சங்கரன் கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்ல பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு வைக்கக்கூடிய பேரு என்னன்னு தெரியுமா? கோமதி. அட ஆமாங்க, அந்த அளவுக்கு இந்த ஊர்ல கோமதி அன்னை பிரசித்தி பெற்று இருக்கு. ஒரு ஊரே சாமியோட பேர்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் சங்கரன் கோவில். தொடக்கத்துல சங்கரநயினார் கோவில்னு அழைக்கப்பட்டு வந்த பேருதான் காலப்போக்குல மருவி இப்போ சங்கரன் கோவில்னு அழைக்கப்படுது. 1000 வருஷம் பழமையான இந்த அருள்மிகு சங்கர நாராயணர் திருக்கோயில் 11ஆம் நூற்றாண்டுல உக்கிரபாண்டியன் என்ற மன்னரால கட்டப்பட்ட கோயிலாகும். 125 அடி உயர கோபுரம் கொண்ட இந்த கோவில்ல சங்கரலிங்க சுவாமி, சங்கரநாராயணர், கோமதி அம்மன்னு தனித்தனியா 3 சன்னதிகள் இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மற்றும் செப்டம்பர் மாசங்கள்ல குறிப்பிட்ட சில தினங்கள்ல மட்டும் சூரிய ஒளி நேரடியா கருவறையில இருக்கிற சிவலிங்கம் மேல விழற மாதிரி இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இங்க ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசத்துல ஆடி தபசு திருவிழா வெகு விமர்சையா கொண்டாடப்படுறது வழக்கம். இந்த கோவில்ல வழங்கப்படுற புற்றுமண் பிரசாதம் தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கும் வல்லமை கொண்டதுன்னு சொல்றாங்க. வருஷத்துல ஒரு தடவையாவது இந்த சங்கரநாராயண சுவாமி கோயிலுக்கு போய் வழிபடுறத மகா புண்ணியம்னு நம்பப்படுது. சங்கரன் கோவில்ல இருந்தபடி அகிலத்தையே பரிபாலனம் பண்ணும் அரசியாக திகழற கோமதி அம்பாளை வணங்குவோம், குறைவின்றி வாழ்வோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம தென்காசி லைஃப் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.